இந்த நிகழ்ச்சியோடைய ஸ்பெஷல் மெசேஜ் நம்ம கேட்கலாம். Girija ma'am and Rajan sir, I welcome you to the stage.
நம்ம குருஜி வந்து பத்ரிஜி எல்லாருக்கும் எல்லாமே சொல்லிட்டு தான் அவர் போயிருக்காரு. ஸோ யாரையுமே விட்டு வைக்கல. ஆனால் எல்லாருக்கிட்டையும் சொன்னது ஒன்றே தான், தியானம் செய், ஆனால் தியானம் சொல்லிக் கொடுன்னு சொல்லிட்டு போயிட்டார். ஸோ அதனால் வந்து அந்த சொல்லிக் கொடுக்கறது தான் நம்ம நிறைய கற்றுக்குறோம். அதை வந்து அவர் ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் உலகத்துக்கே. யார் யார் எடுத்துகிட்ருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அதில் பயனடைஞ்சிட்ருக்காங்க. இப்போ வந்து நம்ம உலகாய வாழ்க்கையில் பார்த்தோம்னாக்கா சாதாரணமாக வந்து இதை செய்யாதே, அதை செய்யாதே, அதிகமாக திங்க் பண்ணாதே, நினைக்காதே அப்படின்னு சொல்லி நினைவனைகள் ஜாஸ்தி ஆகிட்டா என்ன, அவங்களா மென்டல் அப்படின்றவோம் இல்லையா? ஜாஸ்தியாக அலைகள் மனசில் இருந்ததுனாக்கா மென்டல் சொல்லிடுவோம். அதிகமாக பேசாதே, சின்னதுலேருந்து குழந்தைங்கிட்ட பேசாமல் இரு சொல்லுவோமா இல்லையா? எத்தனை தடவை சொல்கிறோம், பேசாமல் இரு, அதிகமாக சாப்பிடாதே, அதிகமாக தூங்காதே, அதிகமாக கண் விரிச்சு இருக்காதே, கொஞ்ச நேரமாவது தூங்கு இல்லையா? இப்படி எல்லாத்துக்குமே ஒரு அளவு அப்படின்னு சொல்லி இந்த உலகாய விஷயங்கள்லாம் நம்ம வச்சுருக்கோம். அது வைக்கப்பட்டது நல்லதுக்கு தானே இல்லையா? நல்லது, எல்லாத்துக்குமே ஒரு எல்லை உண்டுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி எதையும் குறைவாகவும் செய்யக்கூடாது, நிறைவாகவும் செய்யற, தேவையற்றதையும் செய்யக்கூடாது. அதே சமயத்தில் இதெல்லாம் தேவையில்லை, இது எதுக்கு இதில் போய் அதெல்லாம் வேண்டாம், தேவையற்றதெல்லாம் பார்த்துட்டு இருக்காது டிவியில், ஒழுங்காக ஏதாவது கற்றுக்கிறதுக்கு இருந்தால் ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருந்தால் பார்க்கலாமே தவிர தேவையற்றதெல்லாம் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தேவையற்றதும் இருக்குது, செய்ய அதிகமாக இருக்கிறதும் இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் தேவையானது மற்றும் அதில் வந்து அளவிட முடியாதது, எல்லையற்றது அப்படிங்கிறது தியானம் ஒன்று தான். பாருங்க, அது உலகாயத்துக்கு மேலுலகத்துலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற பிரசாதம். அதனால் வந்து அது தேவை மட்டும் அதுக்கு வந்து எல்லையே கிடையாது, இப்படி எல்லையற்றது. இப்போ 3 மணி நேரம் உட்காந்தோம் அப்படின்னது நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல. ஆனால் வந்து பல நூறு ஆண்டுகள் வந்து தியானத்திலே அமர்ந்தவர்கள்லாம் உண்டு. அவங்கள தான் நம்ம இப்போ வந்து கோவிலில் வச்சு வழிபடுறோம். அவங்க யாரும் இல்லை, அவங்க தனி பிறவியெல்லாம் கிடையாது. அவங்களும் இந்த உலகத்தில் வந்து பல நூறு ஆண்டுகள் தியானத்திலேயே இருந்திருக்காங்க. சரஸ்வதி அம்மா வந்து சரஸ்வதி தேவி அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிடுறோம்ல சாதாரணையாக, அந்த சரஸ்வதி தேவி வந்து 200 ஆண்டுகள் தியானம் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி எங்கள் குருஜியே சொல்லியிருக்காரு. ஒரு இடத்துல போய் அவங்களுக்குன்னு சரஸ்வதி அம்மாக்குன்னே ஒரு கோவில் இருக்குது ஆந்திராவில், அங்கே போனப்போ அந்த மாதிரி சொன்னார். அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி ஏன் இவ்வளோ எல்லாரையும் இழுக்கிறாரு? ஏன் அந்த ஆகர்ஷண சக்தி அவர்கிட்ட? எனக்கு இன்னைக்கு கூட பூமிக்கடியில் அவர் தியானம் செஞ்சுட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட வந்ததுலேருந்து பூமியிலேயே இருக்காரு. பூமிக்கு நன்மை செய்யணுங்கிறதுக்காகவே அங்கே உட்காந்து பூமிக்கு அடியிலேயே உட்காந்து அந்த இடத்துலையே, கோவில் எங்கே இருக்கோ அந்த இடத்துலையே பூமிக்கு அடியில் இருந்து தியானம் செஞ்சு எல்லாருக்கும் அந்த தியான சக்தியை பரப்பிட்டு வர்றாருன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்தோம், இந்த ஆரம்பத்தில் வந்து இவங்க வந்து வாதாபி கணபதி அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பித்தாங்க. எல்லாம் ஆரம்பிக்கிறதே கணபதியில் தானே ஆரம்பிப்போம். ஏன்னா எந்த விக்னமும் இல்லாத இருக்கணும். விக்னேஸ்வரன் அப்படின்னு அவருக்கு பேர். விக்னம் இல்லாமல் இருக்கணும், எந்த தங்குதடையும் இல்லாமல் எல்லாமே போயிட்டுருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்காக வந்து அந்த அவரை தான் முதல்ல நம்ம பாடுறோம். அப்போ அந்த மாதிரி எந்த பூஜை எடுத்தாலும் அதைத்தான் முதல்ல பிள்ளையார் பூஜை தான் இல்லையா? ஏன்னா விக்னங்கள் இருக்காமல் இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக. எப்படி அவருடைய பேர் சொன்னால் எப்படி விக்னங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா, அவர் 200 ஆண்டுகள் வாதாபியில் போய் தியானம் பண்ணியிருக்காரு. 200 ஆண்டுகள், 1-2 மணி நேரம் கிடையாது, 200 ஆண்டுகள். 200 ஆண்டுகள் உட்காந்துட்டோம்னாக்கா நம்ம உடல் அப்படியே இருக்கும், அதே மாதிரி இருக்கும். 18 வயசில் உட்காந்தேன்னா நான் திருப்பி 200 ஆண்டுகள் கழிஞ்சும் நான் 18 வயசாகவே இருப்பேன். அதுதான் தியானத்தோடைய மகிமை. அந்த ஆழ்நிலை தியானத்தோட தவத்தோடைய வலிமைங்கிறது அவ்வளோ சிறந்தது. அந்த மாதிரி தான் போனார். யார் நம்மளுக்கெல்லாம் இப்போ ரொம்ப வருஷம் முன்னால் நடந்த சமாச்சாரம், அதனால நம்பலாம் நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி சிலவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து அண்மையில் நடந்தது சீரடி சாய்பாபா. அவரை வந்து எல்லாரும் பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு 12 வயசு பாலகனாக இருக்கும்போது, பாலகன் தான் 12 வயசில் அவர் இருக்கும்போதே நல்ல விஷயங்களை எடுத்து தான் சொல்வார். பேசினாலே ரொம்ப முத்துக்களாக தான் வரும், ஞான மொழிகளாக தான் வரும். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு குகைக்குள்ளே, பூமிக்கு அடியில் இருக்கும் ஒரு குகைக்குள்ளே போகிறது எல்லாரும் பார்த்துருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவரை பார்க்கவே இல்லை யாருமே. எங்கே காணாமல் போயிட்டார், எங்கே காணாமல் போயிட்டாருன்னு தேடி இருக்காங்க. ஆனால் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு இவர் வந்து தியானத்தில் தான் போயிருக்காரு அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் 12 வருஷம் கழிச்சு 24வது வயசில், ஆனால் அதே மாதிரி 12 வயசு பாலகனா மாறி அப்படியே அது மாதிரியே வெளியில் வந்தாராம். அந்த குகையிலேருந்து வெளியே இந்த 12 வருஷம் வந்து தியானம் செஞ்சுருக்காரு. நாம் வந்து 12 மணி நேரம் செய்கிறோமா? 12 வருஷம் வேண்டாம், 12 மணி நேரம் கூட வேண்டாம், 1 மணி நேரம் தியானம் செய்கிறோமா? குறைந்தபட்சமாக தியானம்ங்கிறது இருக்கே தவிர்த்து அதிகபட்சம்ங்கிறது தியானத்துக்கு மாத்திரம் இந்த லிமிட் கிடையாது. அந்த இவ்வளவுதான் இது போதும் அப்படின்னு சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு எல்லாரும் தியானம் செஞ்சுருக்காங்க. ஆந்திராவில் போய் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பசங்கள்லாம் 6 மணி நேரம் 8 மணி நேரம் அனாயாசமாக தியானத்தில் உட்காந்துருவாங்க. அப்படியே உட்காந்துருவாங்க, அவ்வளோதான். ராத்திரியெல்லாம் தூங்க மாட்டாங்க. அப்படியே உட்காந்து பிரமிடுக்குள்ளே உட்காந்தாங்கன்னா அவ்வளோதான். சின்ன சின்ன பிரமிட் கட்டியிருக்காங்க அங்கே, அற்புதமாக இருக்குது. அங்கே உட்காந்துருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வெளியில் வர்றது வந்து அடுத்த நாள் காலையில் தான். அந்த அளவுக்கு எல்லாரும் தியானம் செஞ்சிட்ருக்காங்க. நல்ல தியானம் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்துகிட்டே போனோம்னாக்கா உலகமே வந்து கூடிய சீக்கிரமாக ஒரு தியான உலகமாக மாறிடும். அப்போ தான் வந்து அன்பும் பரிவும் பாசமும் எல்லார் கூடயும் இரக்கமும் அந்த சுபாவங்கள்லாம் நம்மளுக்கு நிறைய மேலிடும். அப்படியோட அப்படி தான் நம்ம வாழணும், நல்லிணக்கத்தோடு வாழணும். எல்லாரும் சண்டை போட்டுக்கிறதுக்காக யாரும் இங்கே வரல. சண்டை போட்டுட்டு இருந்தால் இங்கேயே தான் இருப்போம். ஏன்னா யார் பெருசு யார் சின்னதுன்னு பார்த்துட்டே இருக்கணும்ல. அப்போ சண்டை போட்டுகிட்டே தான் இங்கே இருப்போம். ஆனால் யாராவது இங்கே இருக்காங்களா நிரந்தரமாக? யாருமே கிடையாது. நிரந்தரமாக வாழலைனாலே அதுலேருந்து தெரிஞ்சுக்கணும், சண்டை போடுறதுக்காக வரல, நான் என்னோடய ஸ்தாபிக்கிறதுக்காக வரல, நான் எல்லாரு கூடயும் இணக்கமாக இருக்கிறதுக்காக வந்திருக்கேன், அன்போடு வாழறதுக்காக வந்திருக்கேன் அப்படிங்கிற அடிப்படை சமாஜத்தை அறிவை வந்து எல்லாரும் வச்சுக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் இந்த தியானத்தில் அதெல்லாம் எப்படி வருதுன்னா நம்மளுடைய சாப்பாட்டு வழியில் தான் வருது. இந்த மாதிரி நல்ல சிந்தனைகள்லாம் வரணும்னாலே நம்ம சாப்பாடு வந்து அது கூட கனெக்டட்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய புஸ்தகங்கள், பெரிய பெரிய மகான்கள் எழுதியிருக்காங்க, அற்புதமான புஸ்தகங்கள்லாம் எழுதியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம உணவே தான் நம்முடைய சிந்தனையாக மாறுது. What you eat is what you ஆர்னு ஒரு அம்மா லிண்டா குட்மன் அற்புதமாக எழுதியிருக்காங்க ஒரு புஸ்தகத்தில், ஸ்டார் சயின்ஸ்ன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சிறப்பாக இருக்கும். அது வந்து எப்படின்னா பத்ரிஜி என்ன சொல்வார்னா, அந்த புஸ்தகத்தை வந்து அது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட லிண்டா குட்மன் ஸ்டார் சயின்ஸ் அப்படிங்கிற புஸ்தகம் அவ்வளோ அருமையாக எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி அவங்களாம் எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னாக்கா, இங்கே வந்து நம்ம சாப்பாடு வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுக்கு. அதனால் அந்த எப்படி சாப்பிட்றோம், எதை சாப்பிட்றோம், எவ்வளோ எவ்வளோ நேரம் சாப்பிட்றோம், எவ்வளவு சாப்பிட்றோம், இதெல்லாம் இருக்குது. என்னதை சாப்பிட்றோம், உகந்ததை சாப்பிட்றோமா, தேவையற்றதை சாப்பிட்றோமா, இப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்து ஒரு சைவ உணவினர்களாக, அதுவும் அளவாக நேரத்துக்கு, அந்த பசிச்ச நேரத்துக்கு, பசித்த புசின்னு வேற சொல்லியிருக்காங்கல்ல நல்லா. ஆனால் பசிக்குதா இல்லையானே தெரியறதில்ல. சாப்பாட்டு நேரம் வந்தாச்சு சாப்பிட்டுடுறோம். அப்படி கிடையாது, மணியை பார்த்து சாப்பிடக்கூடாது. சாப்பாடு கூட பசித்து புசி, உடம்பே சொல்லும் பசிக்குதப்பா அப்படின்னு சொல்லி உடம்பு சொல்லும் இல்லை. எல்லாருக்கும் பசி உணர்வு இருக்கும்ல. சின்ன குழந்தை கூட பசிக்குன்னா ஓன்னு அழும். ஏன்னா அதுக்கு தெரியும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு. அது ஆனால் அது அழாமல் இருந்ததுன்னா அம்மா பால் கொடுக்க மாட்டாங்கல்ல, தெரியாது அவங்களுக்கு அதுக்கு பசிக்குதா இல்லையான்னு சொல்லி. அது கூட அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுது பாருங்க. அந்த சின்ன உடலில் இருக்கிற அந்த ஆத்மா கூட அழகாக வெளிப்படுத்துது தன்னுடைய பசியை. ஸோ அப்படித்த ஒரு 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 அமைப்பு தான் நம்முடைய உடம்பு வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதே. அவ்வளோ சிறந்த ஒரு சமாச்சாரங்கள்லாம் வச்சு தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ வந்து நமக்கு பசி வந்தால் நமக்கு எல்லாம் தெரியும். அதே மாதிரி என்ன நடந்தாலும் நம்மளுக்கு தெரியும். ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் வரப்போகுதுங்கிறதே நம்மளுக்கு தியானம் செய்ய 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 நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓஹோ, ஏதோ ஒரு சமாச்சாரம் நம்மளுக்கு முன்னால் இருக்குது, அதனால் இன்னும் கூடுதல் தியானத்தை செய்யணும், இன்னும் மௌனத்தில் போகணும், இன்னும் வந்து சாப்பாட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு முன்னாலேயே தெரிஞ்சு நம்ம அதெல்லாம் கட் பண்ணிடுவோம். லங்கணம் பரம ஔஷதம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ பத்திரின்னு சொல்லியிருக்காங்க, பெரியவங்களை எல்லாருமே சொல்லியிருக்காங்க. அந்த லங்கணம்ங்கிறது நாம் நினச்சிட்டு இருக்கோம் சாப்பிடாம இருக்கிறது உபவாசம், அதை மாத்திரம் உணவு உண்ணாமை அதுதான் வந்து லங்கணம்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. மனசுல லங்கணம், எண்ணமற்ற நிலை. அதே மாதிரி பேச்சில் லங்கணம், மௌனம்.
தியானம், மௌனம், அப்புறம் வந்து உபவாசம். இந்த மூணு தான் சேர்ந்து தான் லங்கனம். அந்த மூணு சேர்ந்து தான் பரம ஔஷதம். அதை போல மருந்து வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் தலையாய மருந்து எல்லாருக்குமே, உலக சமுதாய மனிதர்களுக்கு எல்லாருக்கும் சொல்லி வைக்கிற ஒரே ஒரு மருந்து என்ன அப்படின்னாக்கா அந்த லங்கனம் தான். லங்கனம்னா மனசில் அமைதி, எண்ணமற்ற நிலை, வாயில் வந்து பேச்சு இல்லாமல் மௌனம், அதுக்கப்புறம் சாப்பாடும் இல்லாத நிலை. அந்த மாதிரி இருக்கும்போது, உபவாசம் இருக்கும்போது தான் நமக்கு வந்து நிறைய காஸ்மிக் எனர்ஜி, நிறைய அண்ட பேராற்றல் நம்ம உடலுக்குள்ளே பாஞ்சு அற்புதமாக நம்ம எல்லாருமே வாழ முடியும். இங்கே ஒரு டாக்டர் தேவையில்லை, ஆஸ்பத்திரி தேவையில்லை, மருந்துகள்லாம் தேவையே இல்லை. ஆனால் நிறைய இருக்கே அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் இங்கே தான் வரப்போகிறாங்க. அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லி கூடிய சீக்கிரம் வரப்போகிறாங்க. நம்மளாம் பார்த்துட்ருக்கலாம். நம்மெல்லாம் விட்டுட்டோம் இல்லையா, மருந்துகளை விட்டுட்டோம். எத்தனை பேர் விட்டுட்டேங்க மருந்தெல்லாம்? ஓ அப்பா பிரமாதம். பத்ரிஜி சொன்னது no doctor, no medicine, no hospital, no surgery அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எதெல்லாம் நம்மளுக்கு வந்திருக்கோ அதெல்லாம் நாம் செய்திருக்கிற கர்ம வினைப்பயன் தான் சொல்லி அதுக்காகவும் நம்ம தியானம் செஞ்சு கர்ம வினைப்பயன்கள் இதெல்லாம் வெளியில் வந்து அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழலாங்கிறது ரொம்ப அழகாக சித்தரித்து காட்டி, தானும் அதை வாழ்ந்து காட்டி நமக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு மகான் கிடைச்சாரு. அதனால் வந்து நம்ம எல்லாரும் அதை பின்பற்றி ரொம்ப அற்புதமாக வாழ்ந்துட்டுருக்கோம் இப்போது. இது வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம்னா அளவை வந்து சொல்ல தெரியல, ஏன்னா அளவிட முடியாத ஒரு சந்தோஷம். இன்னைக்கு வந்து நடந்த இந்த வைபவம் வந்து மனசில் நீங்காத இடத்த பிடிச்சிருக்கு. பாலாஜிக்கு வந்து எப்படி தான் நன்றிங்கிறத சொல்ல முடியாது, அந்த வார்த்தையெல்லாம் சின்ன வார்த்தை. அவர் வந்து ரொம்ப பாராட்டுறேன், மனதார பாராட்டுறேன். இன்னும் நிறைய சிறப்பாக இந்த மாதிரி செஞ்சுட்டே போகட்டும் அப்படின்னு சொல்லி அதைத்தான் குருஜி சொன்னதை நல்ல இதுவாக எடுத்து அவர் வந்து அந்த சாறை பிடிச்சு எடுத்து அதை வந்து சாப்பிட்டு அதுபடியே நடந்துட்டு வர்றாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ உங்களையெல்லாம் இன்றைக்கி சந்திக்கும் வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் என்னையே பாராட்டிக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.